வணக்கம். நம்மளுடைய தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் இப்போ மாதந்தோறும் ஆயிரரூபா கொடுத்துட்ருக்கிற நிலையில் வரும் காலங்களில் எந்த அமௌண்ட்டை இன்னும் உயர்த்த போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இதை பற்றின முழு விளக்கத்தையும் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோக்கு ப்ளீஸ் லைக் மட்டும் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை கடந்த வருஷம் செப்டம்பர் மாதம் முதல் ஸ்டார்ட் பண்ணாங்க. தகுதி இருக்கிற குடும்ப தலைவிகளுக்கு அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் டைரெக்டாக ஆயிரம் ரூபாயை மாதந்தோறும் போட்டுட்டு இருந்தாங்க. ஒன்றிய அரசால் சமையல் எரிவாயு விலை உயர்வு, விலைவாசி உயர்வு, இதனால் குடும்பங்களுக்கு செலவு அதிகமாயிருக்குது. இதனால் அன்றாட வாழ்க்கைக்கு பேருதவியாக இருக்கிற வகையில் குடும்ப தலைவிகளுடைய வங்கி கணக்குக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. தகுதி இருக்கிற மகளிருக்கு மட்டும்தான் வழங்கப்படும் அப்படின்னு கவர்மெண்ட் அறிவித்த நிலையில் சில கட்டுப்பாடுகளையும் அது கூடவே சேர்த்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போது அரசோட விதிமுறைகள் பொருந்தாததால் சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் பயனாளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. இப்போ மொத்த பயனாளிகளுடைய எண்ணிக்கை ஒரு கோடியே பதினாலு லட்சமாக கம்மியாயிருக்குது. நாட்டில் முதல் டைமாக மகளிருக்கு உரிமை தொகை தமிழ்நாட்டில் தான் கொடுக்கப்பட்டது. தமிழ்நாட்டை தொடர்ந்து மத்திய பிரதேசம், கர்நாடகா, சத்தீஸ்கர் இந்த மாதிரியான நிறைய மாநிலங்களில் இந்த உதவித்தொகையை கொடுத்துட்ருக்காங்க. கர்நாடகாவில் ரெண்டாயிரம் ரூபாய் குடும்ப தலைவிகளுக்கு உதவித்தொகையை கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிலையில் தமிழ்நாட்டிலையும் இந்த உரிமை தொகை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கோரிக்கை வச்ச நிலையில் இந்த ஒரு உரிமை தொகையானதை உயர்த்த போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. தமிழ்நாட்டுக்கு பின்னாடி உதவித்தொகையை அறிவித்த மாநிலங்களில் அதிக தொகையை கொடுத்துட்டு இருக்கிறதுனால தமிழ்நாடும் இந்த தொகையை உயர்த்த போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. வர ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறு பட்ஜெட் தாக்கல் போது இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. அதாவது உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கிற நிலையில் அந்த ஒரு அமௌண்ட்டை ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை போயிட்டுருக்குது. இது குறித்து தமிழ்நாடு அரசு ஆலோசனை மேற்கொண்டுட்டு இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகிருக்குது. புதுசாக ரேஷன் கார்டு வாங்கினவங்க, பெயர் நீக்கம் செஞ்சு மேல்முறையீடு செஞ்சவங்க, இவங்க எல்லாருமே இனி வரும் காலங்களில் பயனாளிகளாக சேர்க்கப்படுவாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்குது. இதனால் இந்த ஒரு உரிமை தொகை திட்டத்துக்கு கீழே நிறைய பயனாளிகளுடைய எண்ணிக்கை வந்து ஜாஸ்தியாக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்தில் சட்டப்பேரவை தேர்தல் வரும் அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் பட்ஜெட் அறிவிப்பிலேயே இந்த தொகையை உயர்த்த வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்குது. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை மேலும் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்டான அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.